Seidhi Alasal நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற விருந்தினர் யாருன்னா தமிழர் தன்னுரிமை கட்சியின் பாவலர் மு. ராமச்சந்திரன் அவர்களை நான் சந்திக்க போகிறோம். வாங்க போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம். இவன் ஒரு ஆளுங்கட்சி செய்கிற தவறுகளை எதிர்கட்சிகள் கேட்கணும். எதிர்கட்சி அதுக்கு தானே மக்கள் அளிக்கிறாங்க.
சார், அதுதான் கேட்கும்போது தான் நீ சொல்கிற.
எங்க
அவர் என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது? அவர் எதாவது ஒன்று சொல்லுவார்.
ஆஹா, அப்படி கிடையாது. அதை மக்கள்கிட்ட கொண்டு வரணும். ஒரு பொதுக்கூட்டம் போடணும், பத்து இடங்கள்ல பேசணும். கட்சிகள் அதுக்கு தானே இருக்கு. நீங்க என்ன தேர்தல் வந்தா மட்டும்
இல்லை, அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது கேள்வியெல்லாம் கேட்கலாம். ஆனால் இன்னொருத்தவங்க எதிர்கட்சியாக இருந்தால் கேள்வி கேட்கக்கூடாது.
எல்லாரும் எல்லோரும் கேள்வி கேட்கணும். நீங்க ஆளுங்கட்சி கூட நான் செஞ்சிட்டேன், நான் நான் வந்து போன தேர்தலப்ப அறிவித்த அத்தனை திட்டங்களையும் இன்றைக்கு நான் முழுமைப்படுத்திட்டேன்ட்டு ஆளுங்கட்சியை சொல்லணும். எதிர்கட்சி கேட்குற கேள்விகளுக்கு ஆளுங்கட்சி பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. அது போலவே ஆளுங்க ஆமாம் ஆமாம் எந்த கட்சி கேட்குது?
அதுக்கு தான் சார் எதிர்கட்சியே வச்சிருக்கான். கேள்வி கேட்டால் தான் அரசு ஒழுங்காக செயல்படும். அது கேட்டால் தான் கேட்கறதுக்கே அவன் பதில் சொல்லணும்ல சார்.
பேரளவுக்கு தான் தமிழ்நாட்டில் கட்சிகள் இருக்கே தவிர.
இங்கே வந்து இங்கே கேள்வி கேட்டால் எது நட வெளிநடப்பு பண்ணால் தப்பு.
ம் ம்
நீங்கள் பார்லிமெண்ட்டில் போய் கேள்வி கேட்டு வெளிநடப்பு பண்ணுவீங்க, அது எந்த விதத்தில் நியாயம்னு கேட்குறேன்.
ம் அது இங்கே பண்ணணும், தமிழ்நாட்டுக்குள்ளே பண்ணணும். இப்போ மேகதாது அணை கட்டுறாங்க.
ம் அப்போ
மேக மேகதாது அணை கட்டுறதை அவங்களும் நிறுத்தலை, நீதிமன்றத்துக்கு போனாலும் நடக்கலை.
ம் ம்
அப்போ முதலமைச்சர் என்ன பண்ணணும்? தன் கட்சிக்காரர்களை தெருவுக்கு அழைச்சிட்டு வரணும். தெருவுக்கு அழைச்சிட்டு வந்து இந்த மாதிரி தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு கேடு செய்து கர்நாடக அரசு, கர்நாடக அரசுக்கு துணை போது மத்திய அரசு, மத்திய அரசுக்கு நீர் அதே மாதிரி நீர் வளத்துறையும் அதே மாதிரி தப்பு பண்ணுது அப்படின்னு மக்கள்கிட்ட வரணும். நீங்கள் மக்கள்கிட்ட வந்து
மக்கள்கிட்ட வரலாம் சார். நான் ஆட்சியே வந்து கர்நாடகாவில் யார் சார் இருக்காங்க? கர்நாடகாவில் இருக்கிறது காங்கிரஸ்.
காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி, ஆ கூட்டணி கூட்டணி வச்சுக்கிட்டு அப்பப்போ அறிக்கை விட்டா முதலமைச்சர் அறிக்கை விட்டா போயிடுமா?
காங்கிரஸ் கூட்டணி யார்? கேட்டால் நான் கடிதம் எழுதியிருக்கேன்.
கடிதம் எழுதுனா எப்படி இருக்கு?
கடிதம் எழுதுறது எல்லாருமே எழுதலாம். ஏன்னா இதெல்லாம் ரெக்கார்டு. நான் எழுதுனேன், நான் கோர்ட்டில் கேஸ் போட்டுக்கிறேன்.
நான் எழுதுனேன் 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 ம்
அது தவறான கொள்கை இல்லை. ஒன்று எடுத்தாக்க முடிவு எடுக்கணும்.
இல்லை, முடிவெடுக்கிறதுக்கு தான் உங்களை தேர்ந்தெடுக்கிறோம்.
அதானே.
நீ ஐந்தாண்டுகளுக்குள்ள, அதுக்கு முன்னால் ஐந்தாண்டுகள் இருந்த ஆட்சி செய்த தவறுகளுக்கெல்லாம் சரிய சரியான நிறைவை செய்யறதுக்காக தான் உங்களை மாற்றி கொடுத்தோம்.
இப்போ ஒரு ஆட்சி ஆட்சி நடக்குது, அது தவறு பண்ணியிருக்காங்க, இல்லை அது ஆட்சி பெண்டிங் இருக்குது ஒரு திட்டங்கள்.
ம்
அந்த திட்டத்தை வந்து அடுத்த ஆட்சி வரும்போது அதை நிறைவேற்றிடணும்.
நிறைவேற்றணும்.
மக்களுடைய திட்டத்தை நிறைவேற்றணும். அது கிடையாது.
என்ன பண்ண
அடுத்த ஆட்சி வந்தால் இதை கிடப்பில் போட்டு புதுசாக ஒரு திட்டத்தை அறிவிக்கிறான்.
புதுசா புதுசா அறிவிப்பு புதுசா அறிவிப்பு
அப்போ நாங்கள் போட்ட திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துகிறோன்றாங்க. அதுவே தவறுன்ற நான்.
தவறு.
அதேமாரி ஒவ்வொரு இப்போ தமிழ்நாடு அரசு ஆரம்பிக்குதுன்னா தமிழ்நாடு அரசு ஆரம்பிக்கும் போது தமிழ்நாடு பேரில் தான் வைக்கணும். அதை எல்லாரும் அவங்கவுங்க பேரில் வச்சுட்டு போயிடுவாங்க. பேர் வைக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது இங்கே.
நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகள் தமிழ்நா தமிழர்களை ஏமாற்றுது. திராவிட கட்சிகள் இதுவரையில் எதுவுமே தமிழ்நாட்டு மக்களுக்காக செஞ்சது கிடையாது, நல்லதே செஞ்சது கிடையாது.
அப்படி இருக்கிறதுனால அவங்க அப்பப்போ ஏதாவது ஒன்று புது புது திட்டம் நீட்டி இலவசம்ன்றது, அது மட்டுமல்ல திராவிடம்ன்றது தமிழர்களை தமிழ்நாட்டு திருக்கோயில்களுக்கு போனால தெரியும் நமக்கு. கோயிலுக்கு போனால் நம்மளெல்லாம் நிற்க வச்சு காசு வாங்கி ரெண்டு மணி நேரம் நிற்க வச்சு அப்புறம் கடவுளை பார்க்குறதில்ல, அங்கே இருக்கிற ரெண்டு மூணு பேரை பார்த்துட்டு நம்ம ஓட வேண்டியதாக இருக்குது. நம்முடைய கோயில், நம்முடைய இடங்கள் இப்படியெல்லாம் கவனிப்பார் இல்லாமல் இருக்குது. தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றம் தமிழர்களுடைய கையில் இருந்திருந்தால் இன்றைக்கு இந்தியாவிலே தமிழர்கள் தான் முதன்மையாக இருப்பாங்க. இன்றைக்கும் முதன்மையானவர்கள். இங்கே வழி இல்லாமல் தான் வெளி மாநிலத்தில் வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் முன்னிலையில் இருக்கும். உலகம் முழுவதும் பரவி இருக்கிற ஒரு இனம் எதுன்னா அது தமிழர்கள் தான். நாம தான், நம்முடைய இனம்தான். நம்முடைய இனத்தினுடைய பெருமைகளை தாய்நாட்டில் நிலைநிறுத்தணும், தமிழ்நாட்டில் நிலைநிறுத்தணும்,
அப்போது நீங்கள் தமிழ்நாட்டில் வந்தோடனே ஒரு ஆட்சியாளர் வந்தால் தமிழில் படித்தவனுக்கு எல்லாருக்கும் இங்கேயே வேலை கொடுக்கும்.
கொடுக்கணும்.
ஏன் தரல?
அதுக்கு தானே அதுக்கு தானே நம்ம த தமிழ் வழி கல்வின்றது.
ஏன் எங்கள் வேலை தர மாட்டீங்க? அப்புறம் தமிழ் வழி கல்வியை படித்த உடனே நீங்கள் வேலை இங்கேயே கொடுக்கணும் இல்லையா? ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு பர்சன்ட் கொடுக்கணுமா?
நீ யாருக்கு கொடுத்தன்னு தெரியாது.
நாம
நீ ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த இந்த தேர்வாணைய குழு தேர்வில் எவ்வளோ பேருக்கு நீங்கள் வேலை கொடுத்தீங்க, எத்தனை ஜாதிக்கு கொடுத்தீங்க, எத்தனை ஜாதியில் எவ்வளோ எவ்வளோ பேருக்கு கொடுத்தீங்கன்றதை ஒரு அறிக்கை வெளியிடணும் வெளியிடணும்.
இதெல்லாம் விளம்பரம் பண்ண மாட்டாங்க, இதெல்லாம் வெளியிட மாட்டாங்க, இதை விளம்பரமும் பண்ண மாட்டாங்க.
ம் ம் ம்
ஆனால் ஏதாவது ஒரு திட்டத்தை ஆரம்பித்து போஸ்ட்டை போட்டு ஒட்டிக்கின்னு அதை போட்டோ ஷூட் நடத்தின்னு இருப்பாங்க.
ம் அந்த சுவரொட்டி கூட தமிழ்நாடு அரசனுடைய பணம் தானே, அது வரி பணம் தானே வீணாது.
நல்லா நம்ம வரி பணம் தானே, மக்களுடைய வரி பணம் தானே சார். ஆமாம்,
அதையே செய்யணும். உங்களை விளம்பரப்படுத்துறதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய பேரை போட்டு உங்களுடைய சொந்த குடும்பத்தை வச்சுக்கிட்டு கொடுக்கணும்.
அதுக்கு ஆகிற செலவை மக்களுக்கு ஒரு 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 டிஸ்ட்ரிக்டில் செலவு பண்ணலாம், ஒரு மாவட்டத்தை டெவலப் பண்ணிடலாம்.
ம் ம் பண்ணலாம். ம்
ஆனால் இதெல்லாம் வந்து மக்களுக்கு புரியுதா புரியலையான்னு தெரில.
புரியுது, புரியல.
மக்
இன்னொன்று என்னென்னா, ஒரு முதலமைச்சராக ஒருத்தர் கட்சி ஆட்சிக்கு வராரு. கடந்த ஆண்டில் எவ்வளவு கடன் இருந்துச்சோ தமிழ்நாடு அரசுக்கு, அந்த கடனை போக மீதி வாங்கின தொகையெல்லாம் இவர் ஆட்சிக்கு விட்டு வெளியே போகும்போது ஐந்து வருடம் முடியும் போது அவர் தீர்த்துட்டு போகணும்.
எங்கேருந்து தீர்ப்பாங்க நீ
அந்த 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 கட்டுப்பாடை மக்கள் சொல்லணும். ஜனநாயகம் அதான் சொல்லும்.
சார்? அது ஓட்டு கேட்க போகும்போதே அதை கேட்கணும் சார்.
ஆ ஆ
நீ எந்த திட்டத்தை எவ்வளோ பணம் வருது, நீ இந்த திட்டத்துக்கு வந்து எவ்வளோ பணம் ஒதுக்கி ஒதுக்குவ, எவ்வளோ நம்ம நாட்டில் வருமானம் இருக்குது, அப்போ இதுக்கெல்லாம் எத்தனை கோடி எங்கேருந்து வரும் கேட்கணும்ல.
ஆ ம் எங்க வந்து கேள்வி கேட்கணும், மக்களும் மக்களும் கேட்கணும்.
அப்போ இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் எல்லா மகளிருக்கும் கொடுக்குறான்ற, எங்கேருந்து கொடுப்பீங்க?
இன்னொன்று, எ எதுக்கு எந்த மகள் கேட்டா மகளிர் கேட்டாங்க எல்லாம் நம்முடைய வரி பணத்தில் தானே எடுத்து கொடுப்பீங்க.
இல்லை இல்லை எங்கேருந்து கொடுப்பீங்க அந்த பணத்தை? எந்த பணத்தை எடுத்து கொடுப்பீங்க? அப்போ
வரி பணத்தை கொடுத்தாலும் அவங்களுடைய நீ நீ ஐந்து ஆண்டுக்கு போன பின்னால அவங்க என்ன பண்ணுவாங்க மறுபடியும்? அவங்களுக்கு ஒரு வேலை, ஒரு வசதி, அது இதெல்லாம் கொடுத்துருந்தா அந்த வசதியை வைத்து அவங்க காலமெல்லாம் வாழ் வாழ்வாங்க.
வரவங்கெல்லாம் அப்பப்போ அவங்க ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக ஒரு ஒரு இதை சொல்கிறது, அப்புறம் வந்த பின்னால் இன்னொன்று சொல்கிறது,
பொய்யான வாக்குறுதியை நிறைய கொடுக்குறாங்க சார்.
எல்லாம் ஏமாற்றம், மக்களுக்கு ஏமாற்றம்.
அரசியல் கட்சிக்காரங்க பொய்யான மக்களை வந்து ஏமாற்றி தான் அரசியல் வராங்க.
ம் ம்
மக்களுக்கு வந்து பெருசாக ஒன்றும் நல்லது செஞ்சிடல. நீ அவன் மக்கள் தான் வந்து ஸோ சொல்ல போனால் கேவலமாக சொல்லப்போனால் ஒரு பிச்சை எடுக்கிற கண்டிஷனில் போகிறான்.
இப்போ வந்துச்சுங்க, இப்போ இப்போ வந்துச்சு.
அவன் கொடுக்குறான். அதான் சார், அவன் கொடுக்கறத போய் வாங்குறதுக்கு கியூவில் நிற்கிறான், கியூவில் போய் நின்றுட்டு இருக்கான்.
என்னத்துக்கு இந்த நூறு
அடிச்சிங்கன்னா அதில் சாவுறான். எதுக்கு அவர் அப்படி போய் நிற்கணும்?
இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு வறுமை என்னன்னுட்டு தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்து இருப்பாங்க.
ம்
அதை வச்சுக்கிட்டு இந்த அரைக்குறையாக ரேஷனுடைய உணவுப் பொருட்கள்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் அப்படி தான் இருக்குங்க.
கரெக்டு
ஆனால் மக்கள் இருக்கிறது இன்னைக்கு தாழ்நிலையில் இருக்காங்க.
சார். மக்களுக்கு வந்து பொதுவாக வந்து வேலை கொடுக்கணும். வேலையை கொடுத்தா அவன் சம்பாதிச்சுட்டு போகிறான்.
அதுக்கு தான் அரசாங்கம்.
வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு வேலையை கொடுறான்
ஆ நீ என்னடான்னா அப்பப்போ ஏதாவது புது புதுசாக பேசுறது, அப்புறம் புதுசாக சிலை வைக்கிறது.
ஏன்னா
தமிழ்நாடு முழுசும் எங்கே பார்த்தாலும் ஈவே ராமசாமிக்கு சிலை, பேர் கருணாநிதிக்கு பேர், நூற்றாண்டு விழா.
ம்
என்ன இது? தமிழுக்கு எங்கே விழா கொண்டாடுறது? தமிழ் புத்தாண்டு வருது, சித்திரை, தமிழ் பொங்கல் வருது, அதெல்லாம் நம்ம எப்படி கொண்டாடுறது?
அது எல்லாம் நான் என்ன கேட்குறேன்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ எனக்கு நான் வந்து விழா கொண்டாடுறேன்னா நான் செலவு பண்ணணும், என் காசு எடுத்து செலவு பண்ணணும்.
ஆமாம்,
மக்களுடைய வரி பணத்தை தூக்கி கோடி கோடியாக செலவு பண்ணுறதுன்னு என்ன நடக்குது?
வரி பணத்திலே செலவு பண்ணுறது.
அப்போ மக்கள் வந்து மக்கள் தான் வந்து திருந்தாத மக்கள்ன்ற நான்.
மக்கள் நீங்கள் முதல் கேள்வியே கேட்டீங்க, ஏன் விஜயை பற்றி கேட்டீங்க.
ஆமாம்,
மக்களுக்கு அந்த மோகம் தானே இருக்கு. ஆனால் இவங்க செய்யலைன்ற கோபமும் இருக்கு. நீங்கள் அந்த கோபத்தினால தான் ஒவ்வொரு ஐந்து ஆண்டுக்கும் ஒவ்வொரு கட்சியை மாற்றி மாற்றி வாக்களிக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள். ஆனால் அப்படி இருந்தால் இவங்க வந்து தைரியமாக பேசி தைரியமாக தங்களை முன்னிறுத்தி கொள்வது. இது போல் தப்பு தவறுகள், சாராய கடையை மதுக்கடையாக்குனாங்க, மதுக்கடையை அப்புறம் இன்னும் எது எதோ பண்ணாங்க. இப்போ பார்த்தா டாஸ்மார்க்குன்றாங்க.
முதல் கையெழுத்தே நான் சார், முதல் கையெழுத்தேன்னு சொன்னாங்க போன எலெக்ஷனில்.
அந்த பேரே போயிடுச்சு. எத்த என்னைக்கு போடுறது முதல் கையெழுத்து? ம்
எலெக்ஷனில் ஜெயிச்சு வந்தாங்க. எங்கே போச்சு? எங்கே கையெழுத்து போட்டீங்க?
என்னைக்கு என்னைக்கு வர்றது, என்னைக்கு போடுறது, எத்தனை?
எங்கே போட்டீங்க? அதெல்லாம் நானாக சொன்னேன் நானாக சொன்னேன்னா டிவி டிவியில் வந்து தொலைக்காட்சியில் போடுறான், அதை திருப்பி போடுறான்.
ம் ம் ம்
இப்போ இவங்க சொன்னதை அப்போ எங்கே தான் இவங்க எப்படி போய் தான் போய் மக்கள்கிட்ட ஓட்டு போடு ஓட்டு கேட்பாங்க?
அப்போ நாட்டு மக் நீங்கள் நாம் அரசியல் பண்ணுறதா இருந்தாலும் பொது பணி செய்கிறதா இருந்தாலும் மக்களுடைய முன்னேற்றத்துக்காக தானே பண்ணுறோம்.
அதான்
அப்போ மக்களுடைய முன்னேற்றத்தை பின்னடைவு செய்கிறதுக்கான ஒரு பெரிய பின்னடைவே என்னன்னா, ஒரு ஒரு சாக்கடை என்னன்னா மதுக்கடை தான். நீங்கள் மது இல்லைனாவே அவங்க சம்பாதிக்கிற காசு போதும், அவங்க சம்பாதிக்கிறதுக்கு குடும்பம் நடத்துறதுக்கு போதும், அந்த குடும்பம் நல்லா இருக்க. நீங்கள் யாருக்கும் நூறுரூவா தர வேண்டியதில்லை, ஆயிரம் ரூபா தர வேண்டியதே இல்லை.
சார். இன்றைக்கி அந்த இந்த மதுவால் தான் சார் இன்றைக்கி வந்து ஆட்சியே நடக்குது.
அப்படி இல்லை, ஆட்சி கிடையாது.
அதில் பணம் பணம் வந்து அதுலேருந்து வர்ற பணத்தை அதில் தான் பாதி வருமானமே இருக்குது இன்றைக்கி மதுவில்.
நீ இல்லை, நம்ம வருமானமே எங்கே போகுதுன்னு தெரியாது. ஏன்னா மின்சார கட்டணம் ரெண்டு மடங்காச்சு.
ம்
அதே மாதிரி பத்திரப்பதிவு துறையை பாருங்கள், அதுவும் அதிகமாகிடுச்சு.
அது அதிகமாகிடும்
நீங்கள் எங்கே போனாலும் எல்லா செலவுகளும் ரெட்டிப்பு மூணு மடங்கு நான்கு மடங்கு ஆயிடுச்சு.
சார். இன்றைக்கி வந்து வரும்
ஒரு ஒரு உணவகத்தில் ஒரு ரூபாய்க்கு சாப்பாடு சாப்பிட்டது அன்றைக்கு, இன்றைக்கு ஒரு உணவகத்தில் ஒரு இருநூறுபா சாப்பாடு, நூற்றம்பது ரூபா சாப்பாடு, நூறு ரூபாய்க்கு கம்மியாக குறைவாக கிடையாது. அப்போ நாம் வாழ்நிலையில் எங்கே இருக்கிறோம்? அப்போ இந்த சுரண்டல் எல்லாம் எங்கேருந்து வருது? அதையெல்லாம் பார்த்து அரசியல் நடத்துகிறவங்க தான் நடு தடுக்கணும். அதுக்கான முன் திட்டங்களை வைக்கணும். இது இது இப்படி தான் இருக்கணும். ஏதாவது ஒரு பொருள் ஒரு ஆண்டு முழுவதுக்கு இந்த விலையில் தான் விற்கப்படணும்னு ஏதாவது இருக்கா? ஆ வேணுமல்ல?
அந்த விலை நிர்ணயம் முக்கியமாக அரசு அதை பண்ணணும். அதேமாதிரி வந்து நம்மளுடைய நாட்டில் விளையிற விளை பொருட்களை அரசு வந்து அதை முறையாக வாங்கி கம்மி ரேட்டு கூட மக்களுக்கு கொடுக்கலாம், தப்பு இல்லை.
ம் கொடுக்கலாம். ஏன்னா விளையிற விளையிற விவசாயிக்கு அது பணம் போகும் பணம் போகும்.
ஆமாம், விவசாயிக்கா பணம் போகிறது. ஆமாம்,
உழற உழவனுக்கு இல்லைன்னா நான் நம்ம என்னத்தை பண்ண போகிறோம்?
அவனுக்கு போகும். ஆமாம்
இன்றைக்கி நாடே வந்து விவசாய நாடு தான் இது, வேளாண்மை நாடு, விவசாயி தான்.
சார், நாட்டோடைய முதுகெலும்பு வந்து வேளாண்மை, விவசாயம் தான் மெயின்.
ஆமாம்,
விவசாயம் தொழில், இது ரெண்டுத்தையும் வந்து கட்டுக்கோப்பாக கொண்டு போனால் மட்டும்தான் நாட்டை உயர்த்த முடியும்.
வாழும். ஏன்னா அதானே பாரதி சொல்கிறான், நீங்கள் வாழ்க்கையில் வந்து உலகத்தில் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு கிடப்போரை நிந்தனை செய்வோம்.
ஆமாம்,
இப்போ அரசியல்வாதிகள்லாம் வீணில் உண்டு தானே இருக்காங்க, மக்களுக்காக எங்கே இருக்காங்க? இருக்கணும். இருந்தாக்க இந்த மாதிரி விஜய்க்கெல்லாம் இந்த ஆசை வராது. நாம் போய் சாதாரணமாக கொடியேற்றி கொடி பிடிச்சி கோட்டைக்கு போயிடலான்ற ஒரு எண்ணமெல்லாம் வராது. ஆனால் இந்த எண்ணத்தை உருவாக்குறது இன்றைக்கு இரு நேற்று வரையில் இருந்தவர்களுடைய வினை. அவர்கள் எந்த வினையும் செய்யலை. அது செய்யாத வினையால் வந்த ஒரு தவறுகள் தான் இன்றைக்கு நடிகர்கள் தொடர்ந்து கோடம்பாக்கத்திலிருந்து கோட்டை நோக்கி படையெடுக்கின்ற ஒரு நிலை. இந்த நிலையை மாற்றுவதற்கு தமிழ்நாட்டு மக்களும் திருந்த வேண்டும். படித்தவர்களெல்லாம் அறிவுடையவர்களாக இருப்பது போல அவர்கள் இந்த நாட்டை திருத்துவதற்கான முன்முயற்சி போல இந்த ரசிக மன்ற கூட்டங்களை அரசியல் நடத்துவதை தடை செய்வதற்கு ஒரு உறுதியேற்பு போல இது போன்ற கட்சிகளுக்கெல்லாம் வாக்களிப்பதை விட வேண்டும் என்பதை நாங்கள் தன்னுரிமை கட்சியின் சார்பில் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கின்றோம். யாரும் வரலாம், யாரும் அரசியல் செய்யலாம். ஆனால் இந்த நாட்டு மக்களுக்கு எதிரான பொய் பொருட்டுகளை சொல்லி அரசியல் செய்வதை தமிழ்நாட்டு மக்களே தடுக்க முன்வர வேண்டும் என்று தமிழர் தன்னுரிமை கட்சியின் சார்பில் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.